பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடமிருந்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்வோம். இதனால் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், ஏசாயா 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ஏசாயாவை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாத, உன்னோடு கூட இருக்கிறேன். ஏசாயாவோடு கூட இருந்து கர்த்தர் நன்மை செஞ்ச கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன சூழ்நிலை, என்னென்ன காரியத்தை குறித்து நம்ம பயந்து கலங்கி கொண்டிருக்கிறோமோ எல்லா பயங்களிலிருந்து கர்த்தர் நமக்கு நன்மைகளை தந்து நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் தோத்து போய் கலங்கி போய் பயத்தோடு இருக்கிற காரியங்கள்லாம் எங்களுக்கு ஆசீர்வாதம், மகிழ்ச்சி, அற்புதமாய் முடிய கர்த்தர் நீங்கள் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற ஆண்டவரே. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நீங்கள் ஒருவர் மாத்திரமே எங்கள் மத்தியில் உடைய வானம் திறக்கப்பட்டு உம்முடைய பரத்திலிருந்து பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற உம்முடைய தெய்வீக உம்முடைய வல்லமைகள், உம்முடைய அற்புதங்களை, கிருபைகள் இந்த நிமிஷம் இப்பொழுதே நீங்கள் அனுப்ப முடிய ஒற்றுமுடியாய் நாங்கள் சேருவோம். பொறுப்புகளுடைய குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், உபத்திரவங்கள், பிரச்சனைகள் எடுத்து போட்டு பரிபூர்ண நன்மைகள், அற்புதங்களை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.